Newmanna உறவுகளுக்கு வணக்கங்கள். இது வரைக்கும் நம்முடைய Newmanna மூலயமா அநேக பேர் அநேக உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. இதுவரையும் எங்களுடைய நியூ மன்னாவிற்கு உதவி செஞ்ச அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி என்னுடைய தம்பிக்கு பர்த்டே. ஸோ அதனால் திருவள்ளூர் தேரடி டு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இருக்கிற நம்முடைய Newmanna உறவுகளுக்கு பிரியாணி கொடுக்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து வெஜ் தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து நான்வெஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரியாணி சமைச்சு கொண்டு போனோம். நாங்கள் கொடுக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, நாங்கள் மதிய வேலையில் கொடுத்ததுனால எங்களுக்கு உணவு இல்லைம்மா, நாங்கள் பட்னியாக தான் இருந்திருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கொடுத்த உடனே அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்ககிட்டயும் நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறது என்னென்னா, யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ஃபுட் வாங்கி கொடுத்து பாருங்களேன். அவங்க அந்த அதில் கிடைக்கிற சந்தோஷமும் அதில் இருக்கிற பிளஸ்ஸிங் வேறு எதுலையுமே இல்லை. உங்கள் பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. நீங்களும் நிறைய பேருக்கு உங்களால் முடிஞ்ச உணவு உதவிகளை வந்து செய்யுங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள்.
வாயில தூக்கின்னு வந்துக்கிறீங்களா?
இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் ரோஹித் ஒரு பெரியவருக்கு உணவு கொடுப்பாங்க. அவங்க ரிப்ளை என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன், நம்ம விலை கொடுத்தும் சரி வாங்க முடியாத ஒரு விஷயம் இந்த பிளஸ்ஸிங் தான். இந்த பிளஸ்ஸிங் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு வேளை உணவு யாருக்காவது வாங்கி கொடுங்க.